Hi friends, நம்ம vibincars YouTube சேனலில் இன்றைக்கி சேலுக்கு வந்துடக்கூடிய கார்களை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனை ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்மளுடைய சேனலில் யூஸ்டு காரோட அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோலு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. Z X I top end model, full option வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரில் நல்ல ஒரு கண்டிஷனில் வண்டி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் Kallakurichiயில் பார்க்கணுங்க. டயர் பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் லைவில் இருக்குது. காரோட இன்டீரியர் பார்ப்போம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு push button start, dual air bag, A B S வந்துருங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. கம்பெனிலேருந்து வரக்கூடிய infotainment system, automatic A C A C controls எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த வேலையும் இல்லைங்க. ஜென்ரல் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணணும். ஏசி மேட்டு ஃப்ளோர் மட்டும் எல்லாமே போட்டிருக்காங்க. சீட் கவரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஃபி ப்ரௌன் கலரில் இப்போ நியூவாக சீட் கவர் போட்டிருக்காங்க friends. Rear back side view பாருங்கள். ஸோ சீட் கவர் எல்லாமே தெளிவாக இருக்குது. ஃப்யூச்சரில் உங்களுக்கு சிஎன்ஜி போடுற ஐடியா இருந்துச்சுன்னா இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. சிஎன்ஜி ஆட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா மைலேஜ் கொடுக்கும். காரோட பூட் ஸ்பேஸ்லாம் காட்டுறேன் பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா அடிபடாத வண்டி, சிங்கிள் ஓனர் யூஸ் பண்ண வண்டிங்க. ஸோ நம்ம வியூவர்ஸ்க்கு யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா ஃபோன் பண்ணுங்கள், வண்டியோட டீட்டெயில்ஸ் தரேன், வண்டி வந்து பாருங்கள். ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. காரோட இன்ஜின் ரூமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஸோ ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் இல்லாமல் உங்களுக்கு ஆயில் ரிட்டன் ஆகாமல் நல்ல ஒரு கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தாராளமாக இந்த வண்டி நீங்கள் எடுத்து ஓட்டலாம்.
காரோட இன்ஜின் ரூம் ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா one litre petrol engine, mileage பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழு கொடுக்கும். ஸோ நல்ல தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கிள் ஓனர் வண்டி.
ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, single owner, insurance, tyre எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு தெளிவான வண்டி. வண்டி கேட்கக்கூட விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். வந்து பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது டீசல் வேரியண்ட்டு, கிரே கலரில் வண்டி. இதுவும் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. பதிமூணு மாடலு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரு. காரில் வரக்கூடிய டயர்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் மேலே இருக்கும். பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு எட்டு மாதம் இன்னும் உங்களுக்கு லைவில் இருக்குது. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த வேலையும் கிடையாதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தான் வச்சுருக்காங்க. எந்த வண்டி எடுத்தாலுமே நமக்கு சில்லறை வேலைகள், ஆயில் சர்வீஸு, இன்னும் ஒரு சில வேலைகள்லாம் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா வேலையும் செஞ்சு கம்ப்ளீட்டாக செஞ்சு வச்சுருக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில வேலைகள் நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தயாராக வாங்க. இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, central lock எல்லாமே இருக்குது. இது middle model. So air bag வராதுங்க. ஆஃப்டர் மார்க்கெட்டாக டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஸோ ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. பிளாக் அண்ட் பீச்சில் உங்களுக்கு வண்டிக்கு மேட்சாக போட்டிருக்காங்க. வண்டி ஓடிக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தால வண்டி நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சஸ்பென்ஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி கிரே கலர்ன்றதுனால உங்களுக்கு அழுக்கு போட்டாலும் தெரியாது. ஸோ வண்டி பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் ஒன்றும் அதிகமாக நம்ம பண்ண தேவையில்ல. ஒயிட்டு சில்வராக இருந்தால் நம்ம கொஞ்சம் பார்த்து பார்த்து வைக்கணும். காரோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குறை இல்லாமல் இருக்குங்க. அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் சின்ன சின்ன மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்கும். காரோட இன்டீரியர்லாம் பார்ப்போம். காரோட பூட் ஸ்பேஸ் பாருங்கள். ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்எஃப் டயர் கொடுத்துருக்காங்க. பிளாட்ஃபார்ம்லாம் நல்லாவே இருக்குது. ஸோ இந்த வெள்ளத்தை வெள்ளத்தில் மாட்டின வண்டி அந்த மாதிரிலாம் யோசிக்க வேணாம். வண்டி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தான் எடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமராலாம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். டீசலில் நல்லா ஒரு தெளிவான வண்டிங்க. swiftdzire பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் வண்டி நல்ல வண்டிங்கள்லாம் கிடைக்கிறதில்ல. ஸோ இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி வச்சுருக்காங்க. இவங்ககிட்ட இன்னும் டீசல் ஆட்டோமேட்டிக் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. ஸோ ஆட்டோமேட்டிக் வேரியண்ட் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவங்ககிட்ட இன்னொரு வண்டி இருக்குது. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான கார்ஸை கமெண்ட்ஸில் கேளுங்க. வண்டி ப்ரைஸ் அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கான்னு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாம் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் பண்ண முடியும்.
காரோட இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. ஸோ நம்மள்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இன்ஜின் எல்லாமே செக் பண்ணி தான் போடுவோம். இந்த புகை தள்ளுறது, ஆயில் அடிக்கிறது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு மேக்ஸிமம் எதுவும் வராது. இருந்தாலும் நம்ம அந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுறதில்ல. நல்லா தெளிவான வண்டிகளை மட்டும்தான் நம்ம வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். ஸோ அதனால் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவு தான் நம்மளுடைய சேனலை நல்ல நிலைமை கொண்டு போகும். நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் டயர் எல்லாமே இருக்கும். விலை நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குறாங்க. தேவைப்படுறவங்க வந்து பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாருதி celerio. இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வெறும் எண்பத்தி மூணாயிரத்தி சம்திங் தான் இது வரைக்கும் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா vxi variant. Fuel பார்த்தீங்கன்னா பெட்ரோலு. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்ல சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, ஏசி மேட்டு எல்லாமே வந்துடும். celerio பார்த்தீங்கன்னா ஒரு லோ மெயின்டெனன்ஸ் வெஹிக்கிளுங்க. நம்ம சர்வீஸ் காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வரும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி எடுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பெட்டர் மைலேஜ் கொடுக்கும். இதுவே உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு மேலே வரும். இன்னும் சிஎன்ஜிலாம் போட்டிங்கன்னா நல்லா மைலேஜ் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக்கில் ரெண்டு டயர் போடுற கண்டிஷனில் இருக்குது. சென்னை நம்பர் தாங்க, Kallakurichiயில் சேலுக்கு இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் லோன் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்ததுன்னா, சொந்த வீடு இருந்ததுன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோன் போட்டு அந்த வண்டியை நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரூபா கூட நீங்கள் பணம் கட்ட தேவையில்லைங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனரு, இன்சூரன்ஸு லைவில் தான் இருக்குது. ரெண்டு டயர் ஓகே, ரெண்டு டயர் போடணும். இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருக்கும். முன்ன சொன்னது போல் தான் மேக்ஸிமம் நம்ம எடுக்கிற எடுத்து கொடுக்குற வண்டியில் இன்ஜினில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் இருக்காது. ஓரளவுக்கு ப்ராப்பராக சர்வீஸ் பண்ண வண்டியை தான் நம்ம எடுத்து இது வரைக்கும் கஸ்டமர் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வண்டியும் அப்படி தான். ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. சிங்கிள் ஓனர் வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு வாங்க. Thank you so much.